வணக்கம். நம்மளுக்கு வேல் மாறல் எப்படி கிடைச்சிது அப்படின்னு பார்க்கலாம். எப்பயுமே நம்ம ஒரு பாட்டு கற்றுக்கிறோம் இல்லை ஸ்லோகம் கற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதோட ஆசிரியர் யார், அவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதும், ப்ளஸ் அவர் எந்த ஸ்தலத்தில் அந்த பாடல் இயற்றினார், அப்புறம் அந்த பாடல்களோட அர்த்தம் என்ன, அதில் ஏதாவது நம்மளுக்காக மெசேஜ் இருக்கா, லைஃப்க்கான மெசேஜ் அப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இன்னுமே நல்லா அனுபவித்து பாடலாம். ஸ்ரீ அருணகிரி சுவாமிகள் வந்து பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். திருவண்ணாமலையில் பிறந்தார். இதிகாசம், புராணம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப வல்லமை பெற்றார். அப்போ ஒரு ஸ்டேஜில் ஒரு இறைவன் அடி சேரணும் அப்படின்னு அவர் ட்ரை பண்ணும்போது அவருக்கு அவர் அவரோட லைஃப் ஸ்டைல், அதாவது அவர் உடலே ஒரு தடையாக இருக்கிறத உணர்ந்து நம்ம வந்து வேறு மாதிரி ஒரு முடிவெடுக்க போயிட்டார். அதாவது ஒரு டார்க்னஸ் ஆஃப் டெத்துன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிட்டார். அப்போ முருகன் அவரை காப்பாற்றி, நீ இதுக்காக பிறக்கலை, நீ நிறைய பேரோட வாழ்க்கையை காப்பாற்றணும், உன் மூலமாக நிறைய மெசேஜ் போக வேண்டியிருக்கு மக்களுக்கு அப்படின்னு சொல்லி டைரெக்டாக முருகப்பெருமானே அவருக்கு உபதேசம் பண்ணி இனிஷியேஷன் கொடுத்து அவருக்கு அவரோட நாக்கில் வந்து க்ஷராட்சர மந்திரம் எழுதி அதுக்கப்புறமா அவர் முத்தை திருப்பத்தி திருநகை பாடினார். அப்புறம் நிறையா அறுபடை வீடை பற்றி பாடினார். முருகனோட வேல், மயில், சேவல் எல்லாத்த பற்றியும் பாடல்கள் நிறையா பாடினார். அவருக்கு முருகன் மேலே அப்படி ஒரு டிவோஷன். கோயிலில் போய் சிவபெருமானை பார்த்தா கூட அவர் நடனம் ஆடுறது அந்த உருவம் வந்து முருகன் மாதிரி தெரியுமா அவருக்கு, அந்தளவு ஒரு பற்று. அவரோட பாடல்கள்லேயுமே அதை பார்க்கலாம். நம்ம நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு, நிறைய நூல்கள் எல்லாமே தனி சிறப்பு வாய்ந்தது தான். அதில் ஒன்று திருவகுப்பு. திருவகுப்பில் வந்து நிறையா செக்ஷன்ஸ் இருக்கும். ஒவ்வொன்றும் முருகனோட முருகனுக்கு ரிலேட்டடாக உள்ள ஒவ்வொன்றை பற்றி உள்ள பாடல்கள். அவரோட திருவடி, அவரோட கண்கள், அவரோட பக்தர்கள், அவரோட வேலாயுதம், வள்ளி பிராட்டி, இப்படி ஒவ்வொரு செக்ஷனும் ஒவ்வொன்றை பற்றி சொல்லும். அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வேல் வகுப்பை பேஸ் பண்ணி வந்த வேல் மாறல். ஸோ திருவகுப்பில் இருக்கிற ஒன் ஆஃப் the group ஒரு செக்ஷன் தான் அந்த வேல் வகுப்பு. வேல் வகுப்பில் வந்து பதினாறு அடி உண்டு, சிக்ஸ்டீன் வேர்சஸ். எக்ஸ்க்ளூசிவாக வேலோட மகிமையை பற்றி மட்டுமே சொல்கிறது அந்த வேல் வகுப்பு. அது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஔஷதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஔஷதம்னா மெடிசன், மருந்து. எதுக்கான மருந்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடல், மனம், ஆத்மா ரிலேட்டடாக இருக்கிற அந்த மும்மலங்களை நீக்கிறதுக்கு எல்லாத்துக்குமான மெடிசனாக இது ஒர்க் ஆகுது இந்த வேல் வகுப்பு. உடல் சார்ந்த பிணியாக இருக்கலாம், இல்லை மனம் சார்ந்தது. மனம் சார்ந்ததுன்னு பார்த்தா மனசு ரொம்ப சில சமயத்தில் நல்ல தைரியமாக இருக்கும், சில சமயத்தில் பலவீனமாயிடுது. பலவீனமாகும் போது நம்மளுக்கு என்ன ஆயிடுது, நிறையா எண்ணங்கள் வந்து எதிர்மறை சிந்தனைகளும் ஒரு மாதிரி தீய எண்ணங்களும் வர ஆரம்பிச்சு அதுவே நம்மளுக்கு ஒரு பயத்தை உண்டாக்குது. ஃபியர், ஆன்சைட்டி, ஒரீஸை உண்டாக்குது. அதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறது. பெரியவங்கெல்லாம் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் வேணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி எல்லாமே மைண்ட்லேருந்து வர்றது. நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற பகை உணர்வு வந்துட்டு நம்மளையே ஒரு நாள் அழிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பகை உணர்வுலாம் என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த காமம், குரோதம், மோகம், மதம், ஆச்சரியம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஆறு பகைகள் அது. அதுக்கப்புறம் ஆத்மா ரிலேட்டட் இல்னஸ், சோல் ரிலேட்டட், அதாவது ஆணவம், கன்மா, மாயா, இதனால நம்ம திருப்பி திருப்பி பிறவி எடுக்கிறது, மற்ற கஷ்டங்கள் படுறது. ஸோ இது எல்லாத்துக்குமான மருந்து, ஒரே தீர்வு என்ன அப்படின்னா வேல் வகுப்பு. ஸோ இந்த ஔஷதமாக செயல்படுற வேல் வகுப்பு வந்து நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபதாம் நூற்றாண்டை சேர்ந்த வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அவங்க வந்து ரமண மகரிஷி கிட்ட என்லைட்மெண்ட் கிடைச்சிது அவங்களுக்கு. அப்புறம் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் டைரக்ட் பண்ணபடி வள்ளிமலையில இருந்தாங்க. திருப்புகழ் ஃபேமஸ் அவங்க, அதாவது திருப்புகழ் நிறைய பாடினவர். அப்புறம் வேல் மாறல் கூட நம்மளுக்காக பாராயண முறைக்காக அழகாக நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஸோ இப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த இந்த வேல் வகுப்பு வந்து மக்களுக்கெல்லாம் வந்து போய் சேரணும். அவங்க அதை நிறைய நிறையா தடவை ரிப்பீட்டடாக பாராயணம் பண்ணி அதனால் எல்லா பெனிஃபிட்ஸும் கிடைக்கணும். ஏன்னா இது ஔஷதம் இல்லையா, மருந்துன்னு சொல்கிறாங்க. அப்போனா எல்லாத்தையும் தீர்க்கும் மருந்து. திருத்தணியில் இருக்கிற முருகன் வந்து பவரோக வைத்தியநாத பெருமாள், அதை மாதிரி வேல் வகுப்பு வந்து உடல் பிணி, பிறவி பிணி எல்லாத்தையும் நீக்கிற அந்த இல்னஸ்க்கான ஒரு மருந்து, மெடிசன். அதனால் சச்சிதானந்த சுவாமிகள் வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து இந்த வேல் வகுப்பில் இருக்கிற சிக்ஸ்டீன் வேர்சஸை வந்து ஃபோர் டைம்ஸாக ஆக்கி அந்த பதினாறு அடியும் முன்னும் பின்னும் மாற்றி மாற்றி வர்ற மாதிரி டோட்டலாக சிக்ஸ்டி ஃபோர் வேர்சஸாக அறுபத்தி நாலு அடிகளாக நம்மளுக்கு வேல் மாறல் அப்படின்னு கம்பைல் பண்ணி தொகுத்து கொடுத்துருக்குறாங்க சுவாமிகள். ஸோ இதை பாராயணம் பண்ணுறவங்களுக்கு உடல் நோய், மனநோய், உயிர் நோய் இது மூணு மட்டும்தான் போகுமா அப்படின்னா அப்படி இல்லை. நம்ம என்ன பிரார்த்தனை என்ன வேண்டுதல் இருந்தாலும் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்கும் அந்த வேலாயுதம். எல்லா துக்கங்கள்லேருந்தும் நம்ம வெளியில் வந்து நல்ல மன மகிழ்ச்சியோட, கான்ஃபிடென்ஸோட, அது வேணும் இல்லையா, மன உறுதி, அதுக்கப்புறம் ரொம்ப பீஸ்ஃபுல்லான லைஃப், அதெல்லாம் செட்டில் நல்லா செட்டில் ஆகிறதுக்கு, ப்ளஸ் வேறு ஏதாவது பிரார்த்தனை இருந்தால் கல்யாணம், இல்லை நல்ல வேலை, படிப்பு, வீடு, அந்த மாதிரி லௌகீக விஷயங்கள், நம்மளோட பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நம்ம இதை பாராயணம் பண்ண பண்ண கண்டிப்பாக அது நிறைவேறும். நம்ம உடலுக்கு தேவையான நல்ல போஷாக்கான விஷயங்களை வந்து ஒரு ஒரு சர்விங் சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு நாலு சர்விங் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. நாலு மடங்காக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது எப்படி ஒரு நியூட்ரிஷன் வேல்யூ கொடுக்குமோ, மெடிசினல் குவாலிட்டியை கொடுக்குமோ, அந்த மாதிரியானது தான் இந்த ஔஷதத்தை, அதாவது வேல் வகுப்பை நம்மளுக்கு நாலு மடங்காக்கி கொடுத்துருக்கிறாரு சச்சிதானந்த சுவாமிகள். ஸோ மேலும் இதை எப்படி படிக்கலாம், என்னைக்கு ஆரம்பித்து படிக்கலாம், பாராயணம் ஃபார்ட்டி எயிட் டேஸ் பண்ணணும்னா எப்படி பண்ணலாம், அதுக்கப்புறம் அதை வந்து ஈஸியாக வேல் மாறலை கற்றுக்கணும், மெமரைஸ் பண்ணணும்னா அதுக்கான டிப்ஸு, இதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.